அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு என்னடா இந்த புத்தகத்தை வச்சுட்டு இவங்க உட்காந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம எல்லாருக்குமே இந்த ஒரு புத்தகம் அப்படின்றது தேவை. எல்லாருடைய வீட்டிலேயும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான புத்தகம். நாம் எந்நேரமும் வந்து நம்முடைய பிரச்சனைகளுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, நாம் எந்த கோவிலுக்கு போகலாம், இப்படியெல்லாம் நாம் தேடிட்டு இருப்போம். இது வந்து சரியானது தான். இருந்த போதிலும் நம்முடைய ஆத்மாவிற்கு தேவை என்ன அப்படின்றத நாம் வந்து மறந்துடுறோம். ஒரு ஐந்து நிமிடம் நாம் தியான நிலையில் இருந்து நம்மோடு நாம் பேச வேண்டும். அப்பொழுதுதான் ஓரளவுக்காவது நம்முடைய ஆத்மா எதை தேடி கொண்டிருக்கின்றது, நாம் யார், நம்முடைய ஆத்மா யார், தெய்வம் யார், தெய்வத்திற்கும் ஆத்மாவுக்கும் நமக்கும் உள்ள அந்த தொடர்பு என்ன, ஆத்மா எதை தேடி பயணம் செய்கின்றது, அதோடே நாம் பயணம் செய்தால் நம்முடைய வாழ்க்கை வந்து செப்பனே அமையும். இதெல்லாம் வந்து நாம் மறந்துட்டு எந்நேரமும் வந்து நாம் இந்த லௌகிக வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கணவன், நாம் யார், நம்முடைய ஆத்மா எது, நம்முடைய அந்த ஜீவாத்மா பரமாத்மா இதற்கு உண்டான அந்த தொடர்பு என்ன, இதை எல்லாத்தையும் நாம் வந்து யோசிக்கிறதே கிடையாது. இந்த அவசரமான உலகத்தில் நாம் வந்து ஓடிட்டே இருக்கிறோம். ஒரு நிமிடம் வந்து நாம் நமக்காக, நம்முள் இருக்கின்ற அந்த சைத்தன்யத்திற்காக நாம் வந்து ஒரு நிமிடம் நாம் வந்து தியான நிலையில் இருந்து நாம் வந்து யோசிக்கணும். ஆனால் யாருமே இதை வந்து நாம் செய்வது கிடையாது. இப்படி நாம் யோசித்து செய்தோம் அப்படின்னா இதுதான் ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நாம் விட்டுட்டு இந்த ஆத்மா மற்றும் இந்த பரமாத்மா இதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது, இதெல்லாம் நமக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு நாம் எதையோ வந்து நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். எதற்காக இங்கு வந்தோம், எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம், எதை நாம் பெறப்போகின்றோம், இதெல்லாம் எதுவுமே நமக்கு தெரியல. ஆனால் தியான நிலையில் இருந்து நம்மை நாம் அறிந்து கொள்ளும்போது அனைத்தும் நமக்கு தெரிய வரும். இதெல்லாம் ஏன் இன்றைய தினம் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைய தினம் மோக்ஷிதா ஏகாதசி அப்படின்னு பேர். பகவத்கீதை பிறந்த நாள் இன்று. இன்று வந்து கீதா ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனருக்கு பகவத்கீதையை உபதேசம் செய்த நாள். இப்போ சொல்லுங்க பார்க்கலாம், இந்த கீதையை யார் படிக்க வேண்டும்?
இந்த கீதை வந்து எங்கு பிறந்தது? நாமெல்லாம் கீதையை பற்றி யோசிக்காமல் அதை படிக்காமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே. நம்முடைய வீட்டில் இந்த கீதா புஸ்தகம் இருக்க வேண்டுமா, இருக்கக்கூடாதா? நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த கீதையை பற்றி நாம் சொல்லித்தர வேண்டுமா, சொல்லித்தரக்கூடாதா? இப்படி எல்லாத்திற்கும் உண்டான பதில் அப்படின்றது நமக்குள்ளேயே வந்து தோன்றும். பல எம்பிஏக்கள் படித்தால் நமக்கு எவ்வளவு தெளிவு ஏற்படுமோ அத்தனை எம்பிஏக்களும் இந்த கீதாவை படித்தால் நமக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கீதையில் சொல்லப்படாத கருத்துக்களே இல்லை அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு உபதேசம் செய்வதாக இந்த கீதை என்பது நமக்கு அமையப்பட்டுள்ளது. இந்த கீதையில் மொத்தமாக பதினெட்டு அத்தியாயங்கள் உண்டு. இந்த பதினெட்டு அத்தியாயங்களையும் ஒரே நாள் படிக்க வேண்டுமா? கிடையாது. ஒரு நாள் ஒரு ஸ்லோகம் நாம் படித்தாலே போதுமானது. ஒரு ஸ்லோகம் ஒரு நாளைக்கு படிச்சுட்டு அதற்கு உண்டான அர்த்தம், அதாவது அதற்கு உண்டான அந்த பொருள், அதை நாம் படித்தாலே போதும். இதையெல்லாம் படிங்க அப்படின்னா நாம படிக்க மாட்டோம். ஒரு கீதா ஜெயந்தி என்று இன்றிலிருந்து நீங்கள் இதை ஆரம்பம் செய்யுங்கள் அப்படின்னா ஒரு ஆயிரம் பேர் இந்த வீடியோவை பார்த்தா ஒருத்தராவது ஆரம்பம் செய்வார்கள். இப்படித்தான் நம்முடைய சனாதன தர்மத்தை நாம் வளர்த்து கொண்டு செல்ல முடியும். அதனால இன்றைய தினம் கீதா ஜெயந்தி, கீதையை படிக்க ஆரம்பியுங்கள். அதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும். அதில் சந்தேகமே கிடையாது, மாற்று கருத்தே மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதாவது நம் மனசுக்குள் நல்ல ஒரு பரிமாற்றம் என்பது ஏற்படும். நம்மை பார்த்து வளர்கின்ற நம்முடைய பிள்ளைகளும் இதை வந்து படிக்க ஆரம்பிப்பார்கள். நாம் சொன்னால் அவர்கள் கேட்க மாட்டார்கள், நாம் செய்தால் அதை பார்த்து அவர்கள் செய்வார்கள். அதனால் எல்லாருடைய வீட்டிலேயும் ஒரு கீதா புத்தகத்தை வாங்கி வைத்து கொள்ளுங்கள். இந்த கீதா புத்தகத்திற்கு தினம்தோறும் ஒரு பூவாவது வைத்து நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள். முடிந்தால் தினம்தோறும் ஒவ்வொரு ஸ்லோகத்தை படிக்க ஆரம்பம் செய்யுங்கள். இது வந்து கீதா புத்தகம் நம் வீட்டில் இருக்கணும், படிக்கணும். கீதா ஜெயந்தி, இன்றைய தினம் ஏகாதசி, இதை பற்றி நாம் பார்த்தோம். இப்போ நமக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, அதற்கு தீர்வே தெரியல அப்படின்னா இந்த பதினெட்டு அத்தியாயம் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அத்தியாயம். இப்படியாக பதினெட்டாவது நாள் பதினெட்டாவது அத்தியாயத்தை படித்து முடித்து தேங்காயை உடைத்து இறைவனினுடைய, அதாவது கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பாதகமலத்தில் சரணடைந்தால் நிச்சயமாக பதினெட்டாவது நாள் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். இது ஒன்று. அடுத்து இதில் நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒவ்வொரு பிரச்சனையை போக்கக்கூடியதாக இருக்கும். நோய் இருக்கா, அதற்கு ஒரு ஸ்லோகம் இருக்கு. உங்களுக்கு பணப்பற்றாக்குறை இருக்கா, அதற்கு ஒரு ஸ்லோகம் இருக்கு. உங்களுக்கு மனபாரமாக இருக்கா, அதற்கு ஒரு ஸ்லோகம் இருக்கு. இப்படியாக இந்த ஒரு பகவத்கீதையில் இல்லாத விஷயங்களே கிடையவே கிடையாது, இல்லாத பரிகாரங்களே கிடையவே கிடையாது. அதனால எல்லாத்தையும் பகவத்கீதையை வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க, மொத்தத்தையும் படிச்சிடுங்க அப்படின்னா நம்மளால் படிக்க முடியாது. அதனால முடிந்தவரை தினந்தோறும் ஒவ்வொரு ஸ்லோகத்தை படிங்க, அல்லது உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் முடிகின்றதோ அப்பொழுதெல்லாம் படிங்க. அதே மாதிரி நம்முடைய சேனல்ல கூட முடிந்த மாத்திரத்தில் உங்களுக்கு நான் இந்த ஒரு ஸ்லோகம் அதனுடைய கருத்து இதையும் வந்து கூடிய விரைவில் உங்களுக்கு வீடியோக்களாக கொடுக்குறேன். அதை கேட்டாலும் உங்களுக்கு அந்த அளவுக்கு பலன் என்பது கிடைக்கும். எது எப்படியாக இருந்தாலும் இந்த பாரத பூமியில் நாம் பிறந்த பிறந்திருக்கின்றோம் இல்லையா? அதனால இந்த பாரத பூமி கர்ம பூமி. அதனால நம்ம எல்லாருடைய வீட்டிலேயும் கீதை, ராமாயணம், மகாபாரதம் இந்த மாதிரியான புத்தகங்களை வீட்டில் வச்சு நாம் ஓரளவுக்காவது அதை பற்றிய அந்த தெளிவு அறிவு நமக்கு ஏற்பட்டு அதை நாம் வாசிக்க ஆரம்பித்தால் வீடு எப்பொழுதும் சுபிக்ஷமாக லக்ஷ்மிகரமாக இருக்கும். இது கிருஷ்ணர் உபதேசம் செய்தது. அவர் உபதேசம் செய்ததை நாம் படித்தால் மகாலட்சுமி தாயார் நம் வீட்டில் வாசம் செய்ய போகின்றார்கள். இது ஸ்மார்ட் ஒர்க் தானே. அதனால கீதாவை படிக்கின்ற வீடுகளில் மகாலட்சுமி தாயாரும் கிருஷ்ண பரமாத்மாவும் நிச்சயமாக குடிக்கொள்வார்கள். கீதா ஜெயந்தியான இன்றைய தினம் பகவத்கீதையை பற்றி நாம் ஓரளவுக்கு இங்கு வந்து பேசிக்கொண்டோம். அதனால் இனி வரும் காலங்களில் பகவத்கீதையில் இருக்கின்ற கருத்துக்களை உங்களுக்கு கடவுளுடைய கிருஷ்ணருடைய கிருபையால உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றது என்னுடைய பேர் அவா. அது வந்து மகா பெரியவாவினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தால் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். எல்லார் வீட்டிலேயும் கீதா புத்தகத்தை வாங்கி வையுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.